KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான குருவும் ஐந்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. அதே நேரத்துல சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால செய்கின்ற காரியங்கள்ல பாத்தீங்கன்னா வெற்றிகள், அதே மாதிரி தொட்டது தொடங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த நேரத்துல கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சப்போர்ட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல வெற்றியின் மேல் வெற்றி உங்களுக்கு என்பது வந்து சேரும். இளைய உடன்பிறப்புகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான சனி வந்து ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பேசுகிற பேச்சுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா அதனால குடும்பத்துல வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் வக்ர நிவர்த்தியான பிறகு அவர் மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால உங்களுக்கு எதிர்பாராத புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே நேரம் இந்த குருவானவர் பதினோராவது இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. குருவானவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஆன்மீக உணர்வு என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் வந்து வக்ரமாகி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாதத்தினுடைய முதல் மூன்று வாரங்கள்ல, கடைசி வாரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தியான நல்ல முன்னேற்றம் என்பது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கும். காதலிக்கிற மகர ராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி அதே நேரத்துல மூன்றாம் இடத்து அதிபதியோட பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த சமயத்தில் உங்களுக்கு காதல் உணர்வு என்பது அதிகமாக இருக்கும். எட்டாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா படிப்புகள்ல பாத்தீங்கன்னா கவன சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளும் பாத்தீங்கன்னா படிப்புல கவனமா இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி வக்ரமாய் இருக்கிறதுனால படிப்புல வந்து கவனமாக இருப்பது நல்லது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால படிப்புல பார்த்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் என்பது இருக்காது. அதனால வந்து அனைத்து மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. சொந்த தொழில் புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்துல வந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஆரம்பிப்பதன் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். அதே நேரத்துல வெற்றிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தால் மாதத்தினுடைய கடைசி வாரங்களில் ஆரம்பிப்பது உத்தமம். ஆறு மற்றும் எட்டாம் இடத்து அதிபதிகள் இரண்டாம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால தாய்மாமன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எட்டாம் இடத்து அதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக மனசஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது.
சனி மற்றும் சூரியனானவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. நான்காம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும் அல்லது சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். ஆறாம் இடத்தை அதிபதியானவர் எட்டாம் இடத்தை அதிபதியோட சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா மேலதிகாரியோட அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மூன்று ஐந்து அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால தங்கம் அல்லது வெள்ளி வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. அதே நேரம் எதிர்பார்த்த உதவிகள் நண்பர்களிடம் உங்களுக்கு கிடைக்கும். கேதுவினுடைய பார்வை ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால அவ்வப்போது கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். குருவினுடைய ஐந்தாம் பார்வையானது ஒன்பதாம் வீட்டுல விழுவுறதுனால தந்தை வழி சொத்துக்கள் என்பது உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும். நான்காம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா வக்ரமாகி மாதத்தினுடைய முதல் மூன்று வாரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.